Jallikattu jallikattu.
இந்த ஆண்டு களத்தை அலங்கரிப்பதற்காக கட்டுத்தரையில் பசுவின் ஏக்க குரலால் காலத்தின் வீரியத்தான் குறைந்தாலும் பறித்து உலகெல்லாம் பூர்த்தி செய்து ஏர் மூட்டி நலமாக்கி தன் பெயரற்ற மண்ணிற்கு வேறு முறை விளையாட்டி கொள்வதற்காக இதே ஆண்டு களத்தை அலங்கரிப்பதற்காக வருகை வந்திருக்கின்ற காலம் கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞானமூர்த்தி லீலாவதி அவர்கள்.
இதோ அந்த போலியான புன்னகை கொண்டு திமிரான கோபம் கொண்டு மண்டியிட்டு வாழ்வதை விட நிமிர்ந்து நின்று போராடுவது மேல் என எண்ணி துணிந்து போராடினால் மட்டுமே வெற்றி நம் பக்கம் என எண்ணி பிறர் கொடுக்கும் ஊக்கத்தால் நெஞ்சில் கர்வம் கொண்டு தானாக எடுக்கும் முடிவில் உலகை ரசிக்க வைத்து வட மஞ்சு விரட்டு வரலாற்றில் தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள். இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக முன்னாள் மாடுபிடி வீரர் காசிகாபுரம் கருப்பு அவர்களை அழைக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து மாலை வரை பேராதரவு கொடுத்த ட்ரிபிள் கே ட்ரிபிள் எஸ் சுரேஷ் அவர்களுக்கு காசிகாபுரம் பிருந்தா உரிமையாளர் அருமை அண்ணன் தம்பீஸ்வரர் சார்பாக மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இதனைத் தொடர்ந்து மதுரானை அப்பளம் நினைவாக ஆர்என் போட்டோகிராபி சார்பாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளி விரட்டி ஆட்ட நாயகர் MPK Muppuli Karuppar துணையோடு சுல்லாங்குடி சுல்லாங்காலை கொஞ்சம் விரைந்து ஆடுவது வந்துருங்க. கொண்டு வந்துருங்க. அழைப்பினை ஏற்று வடமஞ்சு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கொழுந்து சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மலர் மாலை சூட்டி கௌரவிக்கப்படுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த காலையிலிருந்து மாலை வரை வடமஞ்சு ஒத்துழைப்பு கொடுத்த அருமை அண்ணன் கரிசல்குளம் கார்த்திக் அவர்களுக்கு மலர் மாலை சூட்டி சிறப்பிக்கிறார்கள்.
கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அருமையண்ணன் மெய்ஞானமூர்த்தி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்ட காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கரிசல்குளம் கார்த்திக் அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞான மூர்த்தி லீலாவதி அவர்களது காலை.
அந்த காலை அடக்கிய வீரர் ஒரே நோக்கத்தோடு களமிறங்கி விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிற ஒற்றை சிங்கமா
9 தங்கமா என ஒரு இரண்டு மார்க்க
விட்டு ரசிப்பதை மஞ்சு விரட்டு,
விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதை வடமஞ்சு ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை குமார் கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞான மூர்த்தி லீலாவதி அவர்களது காலை.
அந்த காலை அடுத்த ஒரே நோக்கத்தோடு
குமாரன் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த விழாவுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய திண்டுக்கல் மாவட்டம் வண்டியம்பாறை மற்றும் நாடு வீரர் மாவீரர் முத்து நினைவாக என்று மாப்பிள்ளை ரமேஷ் அவர்கள் சிறப்பு பரிசுகளை வாரி வழங்குகிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நாடு போற்றும் நமநாட்டு
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட இளையோர்கள் நோக்க
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவர்களுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய்மார்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறந்த மாட்டோம். ஏறாத அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த நேரத்தை நன்றி கடன்களை உண்டாக்கி சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்ஞான மூர்த்தி லீலாவதி காலை.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொல்லங்குடி குமார் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கரிசல் குளம் குமார் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு வெற்றி பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தெலுங்கு சுரேஷ் அவர்களது சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த நாட்டுக்கு மேலும் சிறப்பு பரிசாக கள்ளப்பட்டி புகழ் வசி நினைவாக கருவேறு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கரிசல் குளம் குமார் சார்பாக 501, கொழும்பு சுரேஷ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த நாட்டுக்கு சிறப்பு பரிசாக கள்ளப்பட்டி புகழ் வசியம் நினைவாக கருவேறு கறிக்கடை மிக சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அலங்கை போட்டோகிராபி மனோஜ் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு பேராதரவு கொடுத்த மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு கைமலை வீர விளையாட்டு நண்பர்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உண்டாக்கி வருகின்றோம். சீக்கிரம் வீரரை உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கரிசல்குளம் குமார் சார்பாக 501, பொதும்பு சுரேஷ் சார்பாக 1001, பூந்தக்குடி சுப்பிரமணியன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாதிரி மேலும் சிறப்பு பரிசாக வெங்கடாசபுரம் தமிழண்டா விக்கி சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாதிரி மேலும் சிறப்பு பரிசாக மருதப்பட்டி பழனி சென்ட்ரி கான்ட்ராக்டர் அருமையான சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டம் மிஸ்டர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறிய வீரரை உற்சாகப்படுத்தி.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக,
முற்றமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவை சிவகங்கை மாவட்ட துணைத் தலைவர் தொழில் அதிபர் விநாயகா வெல்டிங் உரிமையாளர் திருப்புவனபுதூர் நவா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மாடுபிடி வீரர்களை, மாட்டு உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே வருகின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் மிக சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா?
துடிப்புமிக்க 9 வீரர்களா?
அடுத்த சுற்று விளாங்குடி பரத் சார்பாக மாடுபிடி வீரர் விளாங்குடி பரத் சார்பாக மதையானை அம்பலம் நினைவாக அரங்கை ஆறு போட்டோகிராபி சார்பாக சிவகங்கை மாவட்டம் மட்டமங்கலம் நாடு வெளிவிரட்டி ஆட்ட நாயகன் MPK முப்புலி கருப்பர் துணையுடன் சுள்ளங்குடி சுல்லாங்காலை பூசாரி லோகபிரதர் சரகானந்தர் சத்தியம் தம்பியார். இந்த விரைந்து வந்துருங்க. சீக்கிரங்கள் வீரர்கள் வீரர்களை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூந்தக்குடி சுப்பிரமணியன் சார்பாக 501, கரிசல்குளம் குமார் சார்பாக 501, பொதும்பு சுரேஷ் 1001 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக, இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு சிறப்பு பரிசாக தொட்டம் பூமணக்கத்துகளில் தீப்படக்கப்பட்ட பிரச்சனை பலநூறு இருந்தாலும் ஏராளமான பிரச்சனையில் தாராளமாக சிறப்பு பரிசு வாரி வழங்குகிற வள்ளல் பெருமானார் மாவீரர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அரவிந்தராஜ் சார்பாக மஞ்சள் நிறைத்த மஞ்சமலை நாடு தன்மலை வீர விளையாட்டு கருப்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 50,001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வேலைக்கு சிறந்த வேலை வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தேனி மாவட்டம் எஸ்ஆர்டி பகுதியில் விஸ்வ தொழில் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா?
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த வேலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறங்கி விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
இந்த சுற்றில் வெற்றி பெறுபவர்களுக்கு அலங்கை பிரபு சார்பாக 5000 வீரர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் நெஞ்சலை மூர்த்தி இல்லாதவர்கள் அவர்களால்
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
குமார வினோத் மூலமாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். மேலும் சிறப்பு பரிசாக மாடுக்கு வீரர் பெரும் நாகராஜ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு வெற்றி பெறுவதற்கு நாளுக்கு சிறந்த காலை வீரர்களும் துடிப்பான வீரர்கள். அப்ப அங்கிருந்து பேசலாம். காலைகள் நடந்து விட்டன, நேரங்கள் முடிந்து விட்டன. பரிசு தொகை கொடுப்பதற்கு காலைக்கும் சிறந்த காலை கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஒரு சேர்க்கிறதா?
திரும்ப
குமாரன் நிருபா வினோத் மூலமாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நேரங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை எட்டி பறிப்பதற்கு இருவரில் இரு கொம்புகளா, 18 கைகள் கொண்ட 9 வேங்கிகளா, யார் என்று பொறுத்திருந்து சமயத்திலே ஆடுகளத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமிறங்கி விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் லஞ்சரை மூர்த்தி லீலாவதி அவரது காலை. அந்த காலையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களா மிக கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துகிற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பட்ட பகலிலே வெட்ட வெயிலே ஓர்வோங்கி நிகழ அருங்காடு வைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும் அலங்கை போட்டோகிராபி அன்பு சொந்தங்கள் சார்பாகவும் தென்மலை வீர விளையாட்டு நண்பர்கள் சார்பாகவும் வெள்ளைக்கார நிர்வாகமும் மனமார்ந்த நன்றிகளை உண்டாக்கி கொள்கின்றார். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி கடைசி விடா.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பெருமை சேர்த்துக்கவா எங்க பார்க்கிறோம்? காலைக்கு சிறந்த வேலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
பாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பது உடம்பிடிச்சு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை
சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் மெஞ்ஞானமூர்த்தி லீலாவதி அவர்கள் யாரும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீர்வோம். தமிழரின் வீரத்தில் எங்கும் புகழ்பாட வேண்டுமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத மனதோடு மனம் வைத்து சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர் கட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்ற அலங்காநல்லூர் ஒன்றியம் குமார வினோத் நிர்வாக அழகர் போட்டோகிராபி நண்பர்களா கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அருமையான போட்டியை வெல்வது யார்? வெல்ல போவது யார்? காலைக்கு சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். கொல்லங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? குமார மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? கார்வாரி அழைக்கும் ஒற்றை நாடுகளா? இல்லை மண்ணெடுத்து கை தோக்கும் வீரனின் வெறித்தனமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலேயே ஆடு களத்திலேயே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு நெட்டவேடு பொட்டலிலே நானும் பேர் மத்தியிலே இரு வண்ண கையை அடைந்தவியே ஒன்று வாழை வான் நோக்கி அடித்து வந்த பழகிய கண்கள் கண்களை வந்து பார்ப்பவரை மிரட்டி அடுத்தவர் இருவர் இருவரும் நிற்க வண்ண கையை வழங்கிய பின் வட்ட நல்ல பொட்டலிலே தலை தூக்கி நிற்க தன்னாட்சி கொண்ட மண்ணிற்கு பேரும் புகழை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூதகுடி பி சுப்பிரமணியன் சார்பாக 501, பொதும சுரேஷ் சார்பாக 1001, கரிசல்படை குமார் சார்பாக 501 காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறதா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தமிழ் மொழியை ஐநா சபையில் அரங்கேற்றிய சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அவர் யாருக்கு பெருமை சேர்க்கிறதா? மதுரை மாவட்டம் குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
எங்க எல்லாம் ஜோர சீட்டியை கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் இழுத்துக் கொண்டே இருக்கின்றன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா?
முத்தமா என வெறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் மிக துடிப்பான வீரர்கள்.
என்ன அமைதியா இருக்க? மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீம். எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீரியல் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அருமையான மாலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக ஒரு சமயத்திலே சிறப்பான ஒரு வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிறப்பா விசிலடிச்சு கொள்ளுகிறவர்களுக்கு பிப்ரவரி மாசம் 31ஆம் தேதி பாய் சார்பா அரை மோதிரம் வழங்கப்படும்.
ஆமா ஆமா, கருப்பனை வீட்டுல போனது வாங்கிக்கிறான்.
விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கொழும்பு பஞ்சாயத்து செக்ரட்டரி அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றார்கள். சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையிலிருந்து மாலை வரை அனைத்து செல்வர்களும் சீர்கு வழங்கி சிறப்பித்த சிவகங்கை மாவட்டம் டிபிஓ வெள்ளைக்காரை சார்பாக
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாலமேடு வைரம் சார்பாக சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அந்த வைரத்தை கொடுத்தால் பரவாயில்ல, 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தீர்க்கா.
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
பாசத்துக்கு பஞ்சமில்லா பூமியா பாசிக்கா ஒரு மண்ணுவா எங்கள் ஊரு.
அந்த முனியாண்டி சாமி அருளால் ஆடுது பார்க்கிற தேரு.
அதை கண்ட சூரியனுக்கு உலகத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா?
நான் கொண்ட வந்தது பேங்களாக என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எல்லாம் ஜோர சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்தும் ரசிகர்கள் உன் நாட்டத்தை கண்டு உணர்ந்து நிற்க சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மருதப்பட்டி பழனி சென்றிகானை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு வடுகப்பட்டி சென்ட்ரிங் கான்ட்ராக்டர் பழனி சார்பாக
மேலும் இந்த மாதிரி சிறப்பு பரிசாக வடுகப்பட்டி சென்றிகாட்டை உரிமையாளர் பழனியார் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
சத்தமிட்டு அடிக்கின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க வந்து மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். புடிச்சு பார். காளையா காளையர்களா? சீனியர்கள் கைதட்டுங்கள். காளையா காளையர்களா? காளையர்களா? மாடு விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை
Jallikattu, jallikattu.